இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: உடல் நலமற்றவர் நலமடைதல். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 5, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 3 மற்றும் 5 முதல் 16 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். ஓய்வு நாளில் 38 ஆண்டுகளாக நோயிற்றிருக்கும் ஒருவரை இயேசு நலப்படுத்தியதை யோவான் நற்செய்தியில் மட்டுமே காண்கிறோம். யூதர்களின் திருவிழா என்று பொதுவாக குறிப்பிடுகின்றார். யூதர்களின் மிக முக்கியமான விழாக்களான பாஸ்கா விழா, கூடார விழா, பெந்தெகோஸ்து விழா ஆகிய 3 விழாக்களில் ஏதேனும் ஒரு விழாவாக இருக்க வேண்டும். சில விவிலிய அறிஞர்கள் இதனை கூடார அல்லது பாஸ்கா திருவிழாவாக கருதுகின்றனர். எனினும் இதனை பெந்தெகோஸ்தே விழாவாக கருதுபவர்களும் உண்டு. வல்ல செயல் நடந்த இடம் ஆட்டுவாயில். இறைவாக்கின நெகேமியா தமது நூலில் 3வது பிரிவில் 10 வாயில்கள் தெளிவாக சொல்கிறார். 10 வாயில்களிலும் சிறப்பு கவனம் பெற்றது ஆட்டு வாயில். யோவான் குறிப்பிடும் 5 மண்டபங்கள் கொண்ட குளம் பெத்சதா. இதற்கு இரக்கத்தின் இல்லம் அல்லது அருளின் இல்லம் என்று பொருள். இந்த குளம் நோய்களை நலப்படுத்தும் ஆற்றல் பெற்றது என்பதில் மக்கள் நம்பிக்கை கொண்டிருந்தன. தூத கலக்கும்போது முதலில் இறங்குபவர் நலமடைவார். நூற்றுக்கணக்கான நோயாளர்கள் காத்திருந்தன. இக்குளக்கரையில்தான் 38 ஆண்டுகளாய் உடல் நலமற்றிருந்த ஒருவரை இயேசு நலமாக்குகிறார். அன்பார்ந்தவர்களே, எத்தனை பேர் 38 ஆண்டுகளாக நோயிற்றிருந்தவரை கண்டும் காணாமல் சென்றிருப்பார்கள். எத்தனை பேர் இவரை இடையூறாக நினைத்து முணுமுணுத்திருப்பார்கள். இந்த சூழலில் இயேசு தன்னுடைய பார்வையினால் நலம் நல்கிறார். ஏராளம் பேர் நோயினால் அந்த குளத்தை சுற்றியிருந்தபோது இவர் மீது மட்டும் ஏன் இயேசுவின் பார்வை பட வேண்டும்? காரணம், அந்த மனித 38 ஆண்டுகள் ஒரே இடத்தில் இருக்கிறார்.
இது இஸ்ரேல் மக்கள் பாலைநிலத்தில் 38 ஆண்டுகளாக அலைந்து திரிந்ததை இது நினைவூட்டுகின்றது. அவர் இருந்த இடத்தை சுற்றிலும் துர்நாற்றம் வீசியிருக்கும். அதன் காரணமாகவே யாரும் அவர் பக்கம் செல்லாமல் இருந்திருக்கலாம். நம் வீடுகளில் வயது முதிர்ந்தவர் படுத்த படுக்கையாக கிடக்கின்ற போது அவர் அருகே செல்ல தயங்குகிறோம். இயேசு அவரை சந்தித்தார், அவருக்குள்ளாக பயணம் செய்தார், நலமாக்கினார். குறிப்பு உணர்ந்து உதவி செய்யும் மனநிலை இயேசுவிடம் இருந்தது. அதே நேரத்தில் சட்டம் பற்றி யூத தலைவர்களின் தவறான பார்வையை கண்டு இயேசு கோபம் கொள்கிறார். தலைவர்களாக இருந்து கொண்டு இதயத்தை கடினமாக்கி கண்களை குருடாக்கி மனித நேயமின்றி செயல்படுகிறார்களே என்று மிகவும் வேதனைப்பட்டிருப்பார். மனிதர் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை என பலமுறை அடித்து கூறுகின்றார். எனவே நம்மத்தில் எளியவ, வறியவ, உடல் நலமற்றோர் மீது இரக்கம் கொண்டு வாழ நமக்கு இறைவன் அழைப்பு தருகின்றார். நம்முடைய பரிவின் பார்வை மக்கள் யாருடைய உதவியும் கிடைக்காமல் தவிக்கும் ஏழையர் மீது பட வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது பார்வை ஏழை எளியவர்களை நோக்கி அமைந்து இத்தவக்காலத்தில் என்னால் இயன்ற உதவி செய்கின்றேனா? எனது இறை நம்பிக்கை ஆழமானதாக உள்ளதா? நல்ல செயல்பாடுகளில் குறை காணும் மனநிலை என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களிடம் குறை காணும் மனநிலை இல்லாமல் இறை நம்பிக்கையால் ஆழமாக திகழவும், எங்களது பார்வை ஏழை எளிய மக்களை நோக்கி அமைந்து எங்களால் இயன்ற உதவியை இத்தவக்காலத்தில் தியாகமாக செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.